வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. Sir, உங்களுக்கு கரெக்டாக பொருந்துற வகையில் kamarajனு பேர் வச்சிருக்காங்களே, அது எப்படி சார்?
எங்கள் குடும்பத்தில் உறவினர்கள் வந்து மிகுந்த ஓரளவுக்கு தேசப்பற்று உள்ளவர்கள். என்னுடைய பிரதருக்கு வந்து ப பாரதி அப்படின்னு பாரதியார் பேர். எனக்கு வந்து பெருந்தலைவர் kamaraj. நான் பிறக்கும்போது அவர் மிகப்பெரிய அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு முதல்வராக இருந்தவர். அந்த தலைவர்கள் பேரை வைக்கிறத ஒட்டி எங்கள் பேர் வச்சாங்க. பட் இந்த கேள்வி வந்து நிறைய இடங்கள்ல எனக்கு வந்திருக்கு. இந்தியா லெவலில் கான்ஃபரன்சஸில் நாங்கள் போய் பேசும்போது வேறு மொழிக்காரர்களுக்கும் இந்த kamaraj அப்படின்ற வார்த்தைகளுடைய பொருள் எல்லாருக்குமே தெரியும். இந்தியர்கள் அல்லாதவர்களுக்கு தான் இந்த காமா அப்படின்ற வார்த்தை தெரியாது, ராஜும் தெரியாது இந்தியர்கள் அல்ல. ஆனால் இந்தியாவுக்குள்ளே எல்லா மொழிகள்லையுமே kamaraj ரெண்டுமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நிறைய பேர் இதை கேட்பாங்க. தமாஷா வந்து பல முறை இதே கேள்வி கேட்டிருக்காங்க. இது பெருந்தலைவர் kamarajின் நினைவாக வைக்கப்பட்ட பெயர்.
ஆரோக்கியமான செக்ஸ்னா அது எது?
ஆரோக்கியமான செக்ஸ் என்பது கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் அளிக்கக்கூடிய செக்ஸ் எல்லாம் ஆரோக்கியமான செக்ஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ ஒரு திருமண உறவில் வரக்கூடிய எல்லா செக்ஸும் ஆரோக்கியமானதான்னா அப்படி இல்லைன்னு தான் சொல்லணும். மனைவி விருப்பம் இல்லாமல் உறவு கொள்வது, திருமணம் ஆன மனைவியாக இருந்தால் கூட மனைவி விருப்பம் இல்லாமல் உறவு கொள்வது, இல்லை பெண்ணுக்கு திருப்தி இல்லாமல் உறவு கொள்வது, இல்லை ஆணை வந்து ஓரளவுக்கு அவமானப்படுத்துறது, இப்படி ஏதாவது ஒரு வகையில் மன வெறுப்பு மனக்குறையோட உறவு இல்லாமல் அவர்கள் ரொம்ப ஆர்வமாக ரெண்டு பேரும் விரும்பி பண்ணுறது. ஒருத்தர் வந்து ஆர்வம் அதிகமாகவும் ஒருத்தருக்கு கம்மியாகவும் இருந்து கட்டாயப்படுத்தி உறவு கொள்வது, இது எல்லாமே பிரச்சனைக்குரியது தான். அப்படி இல்லாமல் ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணி எப் எந்த விதத்து தம்பதிகள் விரும்பக்கூடிய எந்த பொசிஷன் எந்த முறைகள் எப்படி இருந்தாலும் அதெல்லாம் ஆரோக்கியமான செக்ஸுக்குள்ளே தான் வரும். அதில் எந்த தவறும் இல்லை.
ஆரோக்கியமற்ற செக்ஸ்னா அது எது சார்?
மறுபடியும் ஒரு இளம் பதினெட்டு அல்லது பதினாறு வயதுக்கு உட்பட்டவர்கள் அவர்களிடம் நீங்கள் உறவு வச்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது கிரிமினல் குற்றம். இந்தியாவிலெல்லாம் கடுமையான தண்டனை இருக்குது, உலகம் முழுவதும் கடுமையான தண்டனைகள் இருக்குது. ஒன்று, வயது குறைந்தவர்களோட உறவு வச்சுக்கொள்வது. இரண்டாவது, விருப்பம் இல்லாமல் உறவு கொள்வது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கட்டாயப்படுத்தி உறவு கொள்வது.
மூன்றாவது, உங்களுக்கு பால்வினை நோய்கள் இருந்து அதை மறைத்து உறவு கொள்வது. இல்லை உங்களுக்கு வேறு தொற்று நோய் இருக்குது, காச நோய் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஒரு கொரோனா இருக்குது, அது அந்த நோயோட நீங்கள் செக்ஸ் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் வரும். பால்வினை நோய்கள் பரப்புறது, ஹெச்ஐவி பரப்புறது, இது எல்லாமே ஆரோக்கியமற்ற செக்ஸ் தான். அதே மாதிரி பால்வினை நோய்கள் பரவுறதுக்கு செக்ஸில் ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். பலரோடு நீங்கள் செக்ஸ் வச்சுக்கிறது கூட பால்வினை நோய்கள், தேவையற்ற கர்ப்பம், இவை எல்லாமே ஒரு ஆரோக்கியம் இல்லாத செயல்கள் தான். நமக்கு வந்து செக்ஸில் ஈடுபடுறவங்களுக்கு தெரிந்திருக்கணும், நாம் என்ன செய்கிறோம், அவனுடைய விளைவுகள் என்ன, அதனால் எதுவும் பாதிப்புகள் இருக்கா, இது தெரிந்து பாதிப்புகள் இல்லை, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் செக்ஸில் வச்சுக்கிட்டு ஈடுபட்டாங்கன்னா அது தவறில்லை. அப்படி இல்லை ஒரு பா ஒரு சாரர், ஒரு பெண்ணோ ஆணோ ஒருத்தர் பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற பட்சத்தில் அது ஆரோக்கியமற்ற செக்ஸ்.
சுய இன்பத்திற்காக சில பெண்கள் கேரட் அண்ட் முள்ளங்கியை பயன்படுத்துறதா சொல்லப்படுதுல, இது உண்மையா?
ஆமாம், இதுதான் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருளாக இருக்கும். ஆனால் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இதெல்லாம் எளிதில் உடைந்து போகக்கூடிய பொருட்கள். இந்த பொருட்களை வைத்து நீங்கள் ஏதாவது பண்ணும்போது சில நேரம் உடஞ்சி போய் உள்ளே போய் நின்றுக்குச்சுன்னா நீங்கள் எடுக்கிறதுல சிரமம் இருக்கும். ஒரு எம்பராசிங், ஒரு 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 அவ அவமானகரமான ஒரு சிக்கலான சூழலில் போய் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் நிற்கிற மாதிரி ஆகிடும். அதுக்கு பதிலாக கேண்டில் மாதிரியான பொருட்களை யூஸ் பண்ணலாம். வேறு டில்டோ போன்ற உடையாத பிளாஸ்டிக், ஆபத்தில்லாத பிளாஸ்டிக்கலான பல்வேறு இருக்குது. இப்போ இந்த kamasutra, அதே மாதிரி நிறைய காண்டம் கம்பெனிஸ் வந்து அவங்க ஜெல் கொடுக்குறாங்க, லூப்ரிகேஷன் ஜெல். அதுவே ஆணுறுப்பு மாதிரி தான் இருக்குது. அந்த ஜெல் பாட்டிலே கிட்டத்தட்ட ஆணுறுப்பு மாதிரியே இருக்குது. அந்த மூடியை தவிர மற்ற எல்லாமே ஆணுறுப்பு மாதிரியே இருக்குது. அந்த மாதிரியான பொருட்களை யூஸ் பண்ணலாம், அதெல்லாம் உடையாது. அதனால் உடைந்து போகக்கூடிய காய்கறிகள் அந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தக்கூடாது. உடையாத காண்டம், அந்த கம்பெனி தயார் பண்ணக்கூடிய ஜெல் பாட்டில் பாட்டிலோட அதை யூஸ் பண்ணுற மாதிரி கரெக்டான சைஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கேண்டில், இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்த முடியும்.
ஆண்களும் பெண்களும் செக்ஸ் Toys பயன்படுத்துறது நல்லதா கெட்டதா?
செக்ஸ் Toys வந்து அவங்க செக்ஸை கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தணும். இப்போ மனைவிக்கு பிடிக்கலை, கணவர் செக்ஸ் Toys அப்போ பயன்படுத்தக்கூடாது. கணவருக்கு பிடிக்கலை, மனைவி அப்போ பயன்படுத்தக்கூடாது. ரெண்டு பேரும் விரும்பினா தான் அதை பயன்படுத்தணும். ஒரு பார்ட்னருக்கு பிடிக்கலைன்னா அந்த வேலைகளை செய்யக்கூடாது. அது அவங்க கடுமையான காயத்தை உண்டு பண்ணிடும். ரெண்டாவது வந்து செக்ஸ் Toys வந்து ஒருத்தர் யூஸ் பண்ணதை இன்னொருத்தர் யூஸ் பண்ணக்கூடாது.
அது ஒரு குரூப், ஒரு ஒரு இடத்துல நாலஞ்சு இளைஞர்கள் இருக்காங்க, அவங்க அதை யூஸ் பண்ணுவாங்களா? பண்ணக்கூடாது. பால்வினை நோய்கள், ஹெச்ஐவி போன்ற தொற்றுக்கள் வரலாம். அதை நல்லா ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். ரெண்டு பேரும் கணவன் மனைவி விரும்புகிற பட்சத்தில் செக்ஸ் Toys வந்து ஒரு உபயோகமான விஷயமாக இருக்கக்கூடும். விந்தே வர வெளியேற்ற இயலாத ஒரு ஆணுக்கு விந்து வர்றதுக்கு வைப்ரேட்டர்ஸ் பயன்படும். ஒரு உச்சகட்டம் அடையாத ஒரு பெண்ணுக்கு வந்து உச்சகட்டம் அடைகிறதுக்கு வைப்ரேட்டர்ஸ் வந்து உபயோகமாக இருக்கும். இப்படி பல உபயோகங்கள் இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் விரும்பி அதை பண்ணும்போது தான் அது சரி. அப்படி இல்லைன்னா பண்ணக்கூடாது.
திருநங்கைகளோடு ஆண்கள் உடல் உறவு வச்சுக்கிறாங்களே, இது நல்லதா சார்?
பொதுவாக பாலியல் தொழிலாளிகள், திருநங்கைகள் இவங்களோட உறவு வைத்துக் கொள்வது என்பது ரொம்ப ஆபத்தானது. ஏன் அப்படின்னா, நீங்கள் திருநங்கையோட ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்கள் அவங்களோட வாழ்க்கை நடத்த போகிறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒருத்தனுக்கு ஒருத்தி உங்களுக்கு வந்து அது திருநங்கையோட நீங்கள் செக்ஸ் பண்ணாலும் சரி, ஒரு பெண்ணோட பண்ணாலும், ஒரு ஆ ஒருத்தரோட பண்ணும்போது பிரச்சனை இல்லை. ஆனால் பால்வினை நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு ஒரு பாலியல் தொழிலாளி, ஒரு திருநங்கை பாலியல் தொழிலாளியாக இருந்தாங்கன்னா அப்போது அவங்க மூலமாக பால்வினை நோய்கள் ஹெச்ஐவி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து செக்ஸில் ஈடுபடும் போது பெண்ணுறுப்பை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணின திருநங்கைகள்னால் ரொம்ப குறைவானவர்கள் தான் இருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப செலவான ஒரு விஷயம். ஆசன வாய் புணர்ச்சி அதுதான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் வந்து நிறைய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ குறைந்தபட்சம் காண்டமாவது நீங்கள் போடுங்க. வாய்வழி தூண்டுதல் ஆபத்தில்லாததுன்னு நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வாய்வழி தூண்டுதல்லையும் பால்வினை நோய்கள் எல்லாமே வரலாம், ஹெச்ஐவி உட்பட. அதனால் பொதுவாக நீங்கள் மனைவி கணவன் தவிர, இல்லை நீங்கள் திருநங்கையை திருமணம் செய்து கொண்டு அல்லது சிங்கிள் பார்ட்னராக சேர்ந்து வாழ்கிறது, இந்த முறைகள் சரி. ஆனால் பல பேரோட உறவு வைத்துக்கொள்கிற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் இருந்தால் அவங்களெல்லாம் தவிர்ப்பது தான் சரியானது. அல்லது தேவையில்லாத ஹெச்ஐவி வரும், பால்வினை நோய்கள் வரும், வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
சொந்தத்தில் திருமணம் பண்ணவங்களுக்கு குழந்தை பிறக்கிறப்ப குறைபாடோடு பிறக்கும் அப்படின்னு சொல்றது எந்த அளவு சரி?
அதாவது நெருங்கிய உறவு, இரத்த உறவில் சொந்தம் பண்ணும்போது தான் பிரச்சனை வரும். இப்போது உங்கள் அண்ணன் வந்து திருமணம் செய்கிறாரு, அண்ணி உறவு வருது, அவங்க ரத்த சொந்தம் இல்லை, ஆனால் அண்ணியாக அவங்க உறவில் வர்றாங்க. அவங்க தங்கச்சியை நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்கன்னா அது ரத்த சொந்தம் அல்ல, அதில் எந்த பிரச்சனையும் வராது. இப்போ நம்ம ஊரில் என்ன வழக்கம் அப்படின்னா, அக்கா மகளை திருமணம் செய்கிறது அல்லது மாமா மகளை திருமணம் செய்வது போன்ற வழக்கம் இருக்குது. முஸ்லீமில் கொஞ்சம் ரிவர்ஸு, சித்தப்பா பொண்ணு அந்த மாதிரியெல்லாம் திருமணம் செய்வாங்க. இந்த மாதிரி ரொம்ப நெருக்கம் உள்ள உறவுகளில் பண்ணும்போது என்ன வாய்ப்புகள் இருக்குன்னா, பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஜெனட்டிக்காக ஜீன்களில் மறைந்து இருக்கும் சில நோய்கள் முன்னால் வந்திருக்கும், அதுக்கப்புறம் ஜீனில் அந்த குறைபாடுகள் மறைந்து போயிருக்கும். ஏன்னா பல தலைமுறை வெளியே செக்ஸ் பண்ண வெளியே இருந்து கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றதுனால மறைந்து போன அந்த ரெசசிவ் ஜீன்னு இதுக்கு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். மறைவாக இருக்கக்கூடிய அந்த ஜீன்கள் திரும்ப வெளிப்பட்டு அந்த நோய்கள் வரக்கூடும். இருதய நோய்கள் வரலாம், கை கால் விரல்கள் கம்மியாக இருக்கலாம், அல்லது வேறு முடமான பல்வேறு பிரச்சனைகள் இருக்கலாம். பல நோய்கள் இப்படி இருக்குது. அது ஜெனட்டிக்கலாக வரக்கூடிய குறைபாடுகள், அதை தவிர்க்கணும். அப்போது நெருங்கிய இரத்த சொந்தத்தில் பண்ணுவதை தவிர்க்கணும். ஏன்னா எண்ணூறு கோடி மக்கள் தொகை உள்ள ஹோமோசேப்பியன்ஸ், நம்மெல்லாம் ஹோமோசேப்பியன்ஸ், அறிவுடைய மனிதர்கள் அப்படின்னு அர்த்தம் ஹோமோசேப்பியன்ஸ்னால். எண்ணூறு கோடி மக்கள் தொகையுள்ள ஒரு உலகத்தில், நம்ம உலகத்தில் ஆளே இல்லைன்ற மாதிரி நெருங்கிய சொந்தத்தில் போய் அக்கா பொண்ணு மாமா பொண்ணுன்னு கல்யாணம் பண்ணுறதுல ஆபத்து இருக்குது. நமக்கு சம்மந்தமே இல்லாத வேறு ஒரு ஜெனட்டிக், இங்கே இருக்கிறவங்க அமெரிக்காவில் இருக்க ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுறது, இல்லை யூரோப்பில் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட்டு வேறு குலத்திலேருந்து வேறு சொந்தம் இல்லாதவங்கள்ட்ட இருந்தாவது எடுக்கலாம். இதில் கன்சாங்குனிட்டின்னு ஆங்கிலத்தில் இது சொல்லுவாங்க. இந்த நெருங்கிய சொந்தத்தை ஆங்கிலத்தில் கன்சாங்குனிட்டி. இது கிரேடு ஒன் டூ த்ரீன்னு எல்லாம் பிரிப்போம். அக்கா பொண்ணுன்றதெல்லாம் கிரேடு ஒன்றுக்குள்ளே வரும். கொஞ்சம் தள்ளி ஒன்று விட்ட ஒரு ஒரு ஜென்ரேஷன் தள்ளி கொஞ்சம் தூரத்து சொந்தம், ஆனால் ரத்த சொந்தம் அப்படின்னா அது கிரேடு டூ வரும். ரொம்ப தூரத்து சொந்தம் அப்படின்னா கிரேடு த்ரீ வரலாம். அதனால் அது ரொம்ப க்ளோஸான சொந்தமாக இருக்க இருக்க பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் எல்லா குழந்தைங்களும் அப்படி ஊனமாக தான் பிறக்குதானா அப்படியெல்லாம் இல்லை. அந்த வாய்ப்புகளை நம்ம அதிகப்படுத்தணும். இயல்பாகவே நூறு குழந்தைகள் பிறந்தால் ஒன்று ரெண்டு குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம், மன வளர்ச்சி, உடலில் பிரச்சனைகள் எல்லாம். இப்போ சொந்தத்தில் கல்யாணம் பண்ணும்போது இந்த மாதிரியான ஊனம், உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, இந்த பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நெருங்கிய சொந்தத்தில் திருமணம் பண்ண வேண்டாம்னு சொல்கிறோம்.
நேரம் காலம் பார்த்து முதல் இரவு நடத்துகிறாங்களே, இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
பொதுவாக இதுக்கு எந்தவித ஆதாரங்களும் இல்லைன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த நேரம் காலம் எல்லாமே வந்து ஹீலியோசென்ட்ரிக் அப்படின்ற தத்துவத்தின்படி வராமல் ஜியோசென்ட்ரிக். ஜியோசென்ட்ரிக்னா பூமி நடுவில், ஜோசியமே அப்படி தான் வருது, பூமி நடுவில் சூரியனை வந்து அது சூரியன் ஸ்டார், அது அது கிரகம் அல்ல. சூரியன் ஒரு கிரகம், சந்திரன் வந்து ஒரு சேட்டலைட் ஸ்டா, அதுவும் கிரகம் இல்லை. அதை ஒரு பிளானட்டுன்னு சந்திரனையும் கிரகமாக வைக்கிறோம். செவ்வாய் இல்லாத கிரகங்கள் ரெண்டு மூணு இருக்குது, ராகு கேது, இது எல்லாமே சுற்றி வர்றது, எது பூமியை சுற்றி வருது. இது வந்து ஜியோசென்ட்ரிக் தியரி. இது தவறு என்று கோப்பர்னிக்கஸ் வந்து அந்த காலத்தில் நிரூபிச்சிட்டார், முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே. இப்போ இன்னைக்கு உட்காந்து நம்ம அந்த காலத்தின்படி நல்ல நேரம் கெட்ட நேரம்னு பிரிக்க, எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். அதனால் இந்த நேரங்கள் வந்து எந்த விதமான அர்த்தமும் இல்லாதவை. பல நேரங்களில் எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்திருக்கு. குழந்தை டெலிவரி பண்ணும்போது நல்ல நேரத்தில் டெலிவரி பண்ணணும், சிசேரியன் குழந்தைக்கு பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க வந்து நேரம் பார்த்து நடராத்திரி ரெண்டு மணிக்கு பண்ணணும் அப்படின்னுவாங்க. நடராத்திரி ரெண்டு மணிக்கு தூங்குற நேரத்தில் எல்லோரும் டாக்டர்ஸ் எல்லோரும் அங்கே வந்து சிசேரியன் பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு. அவங்களுக்கு அவங்க விரும்புகிற நேரத்தில் கேஸு சிசேரியனாக இருக்கும், நல்ல நேரத்தில் பண்ணுங்க அப்படின்னா நடராத்திரி நேரமாக கொடுப்பாங்க. எல்லா டாக்டர்களுக்குமே அது ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அந்த நேரத்தில். அதான் ராஜயோகம்னுட்டு இருப்பாங்க. பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே விஞ்ஞானத்திற்கு முரண்பாடு, முரணானவை. நம்மளுடைய நம்பிக்கைகள் எல்லாவற்றையுமே விஞ்ஞானத்தின் ஒளியில் வச்சு சரியாக தப்பான்னு நம்ம பார்க்கணும். பொதுவாக அந்த மாதிரியான ஒரு முறை நம்மக்கிட்ட இல்லைன்றது தான் உண்மை. எல்லா விஷயங்களையுமே விஞ்ஞானத்தின் ஒளியில் சரியாக நம்ம நம்பிக்கை சரியான்னு பார்க்கணும். நம்புறதெல்லாம் உண்மை அல்ல, அதுதான் நம்ம பார்க்கணும்.